வணக்கம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருள் ஆசியுடன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அரியலூர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அரசு தலைமை கொறடா திரு தாமரை எஸ் ராஜேந்திரன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பெயரில் புரட்சித் தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய 107வது பிறந்தநாளை முன்னிட்டு திருமானூர் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட திருமானூரில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி ஒன்றிய செயலாளர் என் வடிவழகன் எக்ஸ் ஆர்மி தலைமையில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் திருமானூர் ஒன்றிய அலுவலகம் முன்பு இருந்து பேரணியாக எம்ஜிஆர் சிலை வரை எம்ஜிஆர் வாழ்க வாழ்க என்று உச்சரித்துக் கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கழகக் கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். மேலும் அரியலூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அரசு கொறடாவும் தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடியாரும் டாக்டர் எம்ஜிஆர் திருவுருவம் பொறித்த காலண்டர் அனைத்து நிர்வாகிகளுக்கும் இனிப்புகள் மற்றும் காலண்டரும் வழங்கப்பட்டு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கும் நமதே என ஒன்றிய செயலாளர் வடிவழகன் உரையாற்றினார். அனைவரையும் நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
புரட்சித் தலைவனுடைய படத்தை பிரதிஷ்டை பண்ணி ஆங்காங்கே வெடியடித்து மிகவும் சிறப்பாக கொண்டாடிவிட்டு பிறகாக நமது ஒன்றியத்தினுடைய தலைநகரமா திருவாரூருக்கு வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக முன்னாள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கின்றார். மனிதன் உயிரோடு இருக்கும் வரை எல்லாமே நடக்கும், எல்லா கொண்டாட்டங்களும் நடக்கும். ஆனால் ஒரு மனிதன் இறந்த பின்பும் அவருடைய பெயரை போற்றி போடும் வகையிலே ஒரு நல்ல காரியம் நடந்தால் அந்த மனிதன் இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் ஏதோ செய்திருக்கிறான் என்ற அர்த்தம். அவர் சொன்னது போலவே அவர் மறைந்து இன்று 37 ஆண்டுகள் ஆனாலும் கூட அவருடைய பிறந்த நாளாகட்டும் நினைவு நாளாகட்டும்.
உணவு தந்த சரித்திர நாயகனின் புகழ். சத்துணவு தந்த சரித்திர நாயகனின் புகழ்.